அம்மா மாலை வணக்கம்.
வணக்கம்.
என்னன்னு சொன்னால், அபிராமி அம்மா டென்மார்க்கில் இருக்கிற இந்த அபிராமி அம்மா உங்களுக்கு இந்த வாழ்வாதார உதவி, கோழி வளர்ப்பு வாழ்வாதார உதவியை செய்திருக்கிறா. நீங்கள் உங்களோட மகன் இல்லாமல் மருமகன் இல்லாமல் இந்த பிள்ளைகள் ரெண்டையும் வச்சு நீங்கள் பார்க்குறீங்க. இந்த வாழ்வாதார உதவி, இந்த கோழி வளர்ப்பை நீங்கள் இதை வளர்த்து நல்லபடியாக கவனமாக வளர்த்து இதில் நீங்கள் மென்மேலும் உங்களோட வாழ்வாதாரத்தை பெருக்கி கொண்டு இதிலிருந்து நீங்கள் உங்களோட வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்ள வேணும். மற்றது மென்மேலும் இதில் இருந்து நீங்கள் பெருக இந்த வாழ்வாதாரத்தை மேன்மைப்படுத்தி கொண்டு உங்களோட வாழ்க்கை தரத்தை நீங்கள் உயர்த்தி கொள்ள வேணும். அவ இந்த அவாட பணிகள் மென்மேலும் வளர வேண்டும் என்று நாங்கள் இறைவனை பிரார்த்திக் கொள்ள வேண்டும். மென்மேலும் உங்களுக்கு இன்னும் உதவிகளை அவ செய்கிறதுக்கு இருக்கிறார். நன்றி.
நன்றி.
அதோட அம்மா உங்களுக்கு இருபது கோழி வழங்கப்பட்டிருக்குது. பதினெட்டு பேட்டு கோழியும் ரெண்டு சாவலும் வழங்கப்பட்டிருக்குது. அதை நீங்கள் கவனமாக பார்த்து இந்த இப்போ மரநாய் கீரி பிராந்தெல்லாம் வருந்தானே அதுகளுக்கெல்லாம் பாதுகாத்து நீங்கள் அதை நல்லபடியாக சாப்பாடு போட்டு கவனமாக வளர்த்து உங்களோட மே வாழ்வாதாரத்தை மேன்மைப்படுத்தி கொள்ளுங்க. புது கோழி தான்.
புது கோழி நேற்று தான் எனக்கு வழங்கப்பட்டது இந்த கோழி. அதால் நான் ரெண்டு நாளைக்கு அடைச்சி வச்சு நெல்லை போட்டு தண்ணி வச்சு தான் சாப்பாட்டையும் போட்டு கவனமாக பார்க்குறேன். ஆனால் ரெண்டு நாளைக்கு பிறகு தான் இந்த கோழியை திறந்து விடணும். புது கோழி எங்கேயும் போயிட்டா வராது திருப்ப. அதால் நான் கூட்டுக்குள்ளேயே இருபது கோழியையும் அடைச்சி வச்சிருக்கிறேன். நாளைக்கு நாளண்டைக்கு தான் திறப்பேன்.
ஏழாலை பதியில் அவதரித்து டென்மார்க் பிரண்டாபதியில் தான்தோன்றி அம்மனாக அருள்பாலித்து வரும் Abirami Upasaki Annai தாயக மக்களுக்காக ஆன்மீக பணிகளுடன் சமூக பணிகளையும் ஆற்றி வருகின்றமை நாம் அறிந்ததே. அந்த வகையில் அபிராமி அம்மன் அருளாசியினாலும் அபிராமி உபாசகி அன்னையின் ஆசீர்வாதத்தினாலும் டென்மார்க் நாட்டின் ஃப்ரெடரிசியா நகரை வதிவிடமாக கொண்ட திரு திருமதி ஜெயந்தினி ஈசன் தம்பதியினர் தாயகத்தில் துன்பப்படும் மக்களுக்கு வாழ்வாதாரமாக கிளிநொச்சி திருநகர் பகுதியில் வாழும் சச்சிதானந்த சிவம் செல்வராணி அவர்களின் இரண்டு பிள்ளைகளுக்கு வாழ்வாதாரமாக கோழிகள் வழங்கப்பட்டன. அபிராமி அம்மன் அருளாசியினாலும் Abirami Upasaki அன்னையின் ஆசீர்வாதத்தினாலும் ஜெயந்தினி ஈசன் மற்றும் அவரது குடும்பத்தினர் சகல செல்வங்களும் பெற்று பல்லாண்டு காலம் நலமுடன் வளமுடன் வாழ வாழ்த்தி வேண்டுகிறோம். இவ்வாறாக ஆன்மீக பணிகளுடன் சமூக பணிகளையும் ஆற்றி வரும் Abirami Upasaki அன்னையின் திருவருளை போற்றி வணங்குவோமாக. ஓம் சக்தி.
வணக்கம் அம்மா.
வணக்கம்.
நீங்க இப்பம்மா உங்களோட கணவருங்க?
அவர் என்னை விட்டுட்டு போய் பதினஞ்சு வருஷம்.
அடுத்தது இப்ப இந்த பிள்ளைகள் ரெண்டும்
நான் தான் பார்க்குறேன். அவையோட அப்பா புனர்வாழ்வில்.
உங்களோட மகண்ட பிள்ளைகளா?
மகன்ட மூத்த மகன்ட பிள்ளைகள்.
ம்.
அம்மா விட்டுட்டு போயிட்டு அங்கேன்றே தெரியாது.
ம்.
நான் தான் பிள்ளைண்ட அம்மா விட்டுட்டு போயிட்டார்.
பிள்ளைகள்ட அம்மா.
அப்பா புனர்வாழ்வில்.
ம்.
நான் தான் பிள்ளைகளை வச்சு பார்க்குறேன்.
ம்.
ஸ்கூலுக்கு டியூஷனும் அங்கேயோ இங்கேயோ எல்லாமே நான் தான் வச்சு தனிமையில் இருந்தேன். எனக்கும் கணவன் இல்லை, தனிமையில் வச்சு பார்க்குறேன்.
ம். ம்.
எனக்கு என்னோட ஒரு மகன் இருந்தவர்.
ம்.
அவர் இப்போ திருமணம் செய்து அவர் குடும்பம் ஆயிட்டார்.
ம்.
நான் தான் இப்போ பிள்ளைகளை வச்சு எங்கேயாவது இருந்துட்டு வேலைகள் கிடைச்சா போவேன் செய்வேன்.
ம்.
மற்றபடி இந்த செலவு சும்மா அப்படியே நோதானோண்டு ஓடிக்கொண்டு இருக்குது.
அப்ப
கசியான கஷ்டத்தில் வாழ்கிறேன்.
உங்களோட இப்ப வாழ்க்கை செலவு, அன்றாட சாப்பாட்டு செலவுக்கெல்லாம் என்ன செய்வீங்கம்மா?
அதான் இருந்துட்டு இப்போ ஒரு மூன்று மாசமாக வேலைக்கு போனேன். நான் போயிட்டு அந்த கூலி வேலைகளுக்கு அதுகளுக்கு போவேன்.
ம். கூலி வேலைகள். ம்.
யாரும் கேட்டால் இப்போ வெளிநாட்டில் இருக்கிற வேல் இப்போ அம்மாக்களை பாருன்னு சொன்னால் அப்படியான வேலைகளும் கிடைச்சா போவேன்.
ம்.
அதை போய் நின்று பார்ப்பேன்.
ம்.
பின்னேரம் அஞ்சு மணிக்கு வருவேன். விடிய எட்டு மணிக்கு.
பிள்ளைகளோட பாதுகாப்பு தேவைதானே?
பிள்ளைகளுக்கு எல்லாத்துக்கும் செலவு, இப்போ படிப்பு செலவுகளுக்கே நிறைய செலவு.
ம். ம்.
அப்போ அதுக்காக போவேன். வேலை எங்கே கிடைக்குது அங்கே போய் ஏதோ இந்த வாழ்க்கை செலவை ஓட்டிக்கொண்டு இருக்கிறேன்.
ம். பிள்ளைகள் என்ன படிக்கிறாங்களா?
ஓ, மூத்தவா படிக்கிறா ஏழாம் ஆண்டு, இவ இந்த ஜன இப்போ முதலாம் ஆண்டு.
ம். ம். எந்த ஸ்கூல் படிக்கிறாங்க?
கனகபுரம் மகாவித்தியாலயம்.
ம். அப்ப ஸ்கூலுக்கு பிள்ளைகளை என்னண்டம்மா கூட்டிகிட்டு போறதா நீங்க?
அவ கொஞ்ச நாள் சேர்த்த ஸ்டார்டில் கூட்டி கொண்ட விட்டேன் நான்.
ம்.
பிறகு ரோட்டில் நின்று கொண்டு யாரும் போகிற பிள்ளைகளோட கூட்டி விடுவேன். நடந்து தான் போவா.
ம்.
கூட்டி கொண்டு சேர்த்து விடுவேன். மற்ற டியூஷன் அதுகளுக்கு நான் தான் கூட்டி கொண்டு நடந்து கூட்டி கொண்டு போய் நடந்து கொண்டு வந்து, சைக்கிள் இல்லை, நடந்து தான் போயிட்டு பிள்ளைகளை கூட்டி கொண்டு வரணும், கூட்டி கொண்டு போகணும்.
கூட்டிட்டு நடந்து நடந்து தான் கூட்டி. சைக்கிள் இல்லையாம்மா? ம்.
என்ன செய்கிறது, கஷ்டத்தின் மத்தியில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம்.
ம். அப்பம்மா இந்த இப்ப உங்களுக்கு இந்த வாழ்வாதார உதவிகள் அம்மா தந்திருக்கிறா தானே?
ம்.
மென்மேலும் உங்களோட நிலையை நாங்க அவக்கு இப்ப நீங்க சொல்றீங்க, நாங்க அந்த வீடியோ அம்மாவுக்கு அனுப்புவோம்.
ஓ
ம், பார்த்து உங்களை அவ பாப்பா அந்த வீடியோவை பார்த்துட்டு உங்களுக்கு வாழ்வாதார உதவிகள் செய்திருக்குது கோழி வளர்ப்பு.
ஓ ஓ
மென்மேலும் அவ உங்களுக்கு என்ன செய்ய இருக்கிறாவோ தெரியல. நிறைய உதவி திட்டங்கள் அம்மா எல்லா இடமுமே நிறைய ஆட்களுக்கு செய்திருக்கிறா. மற்றது இப்படி பெண் தலைமைத்துவம் கொண்ட பிள்ளைகள், இப்படி தாய் தகப்பன் இல்லாத பிள்ளைகளுக்கு நிறைய உதவி திட்டங்கள் செய்திருக்கிறா. உங்களுக்கும் அவ செய்யறதுக்கு அந்த வீடியோ பார்த்துட்டு அதற்கான பதிலை அவ சொல்லுவா. மற்றது நீங்க இந்த வாழ்வாதார இதை வச்சு மேன்மையா உங்களோட வாழ்க்கை செலவுகளை கூட்டிக் கொள்ளுங்க.
அதுதான் நான் ஏதோ வளர்த்து அதில் வர முட்டைகளை விற்று இதாண்டி கொஞ்சம் நான் பிள்ளைண்ட படிப்பு செலவுக்காக எனக்கு அது உதவும்.
ஓ. ம். ம்.
அவள் தந்ததே பெரிய நன்றிய மாதிரி இருக்குது. நான் வளர்த்து அதை பெருக்குவேன் நான்.
ம். அம்மாட பணிகள் மென்மேலும் வளர வேணும் என்று நீங்களும் இறைவனை பிரார்த்தித்துக் கொள்ளுங்க.
ஓ.
அதோடம்மா உங்களோட அந்த கஷ்டம் துன்பங்கள் பிரச்சனைகள் அதை நீங்கள் அம்மாவை நீங்கள் வணங்குங்க. அம்மாவை நினைச்சி மனசில் நீங்கள் நினைச்சு கொள்ளுங்க. அம்மாவை வணங்குங்க. உங்களோட எல்லா பிரச்சனையும் உங்களோட கஷ்டம் துன்பங்கள் எல்லாமே நீங்கும். எல்லா பிர பிரச்சனைக்கும் அம்மாட்ட இருந்து உங்களுக்கு நல்ல ஒரு விடுதலை கிடைக்கும். கவலைப்படாதீங்க, யோசிக்காதீங்க. அம்மாவை நீங்கள் உங்களோட மனசில் நினைச்சு கொண்டு வணங்குங்க.
நன்றி அம்மா, நன்றி சொல்றது.
நல்ல நன்றி சார்.
அம்மாவை நான் தெய்வம் மாதிரியே இருக்கிறா. அவாவுக்கு கோடி கோடி நன்றிகள். எனக்கு இந்த வாழ்வாதாரத்தை தந்து உதவின அம்மாவுக்கு நான் எத்தனை இன்றைய ஆயுள் இருக்கு மட்டும் கோடி நன்றி. நான் இதால முன்னேறி என் பிள்ளைகளை வளர்க்கணுமென்று காலம் பூராக அம்மாவை வேண்டிக் கொண்டிருப்பேன். அம்மாவை மறக்கவே முடியாது என்னால். நான் ஆயுள் மட்டும் அவாண்ட எண்ணமாகவே இருப்பேன்.
அம்மா சொன்னாங்க.
எனக்கு எதன் கஷ்ட துன்பம் என்றாலும் நான் அவாவை மண்டாடி கொண்டு அவாட்ட எனக்கு தேவையான உதவியை கேட்கறதுக்கும் வாய் கூசாம தெய்வம் மாதிரி இருக்கிற அவ அவாவை மண்டாடுவேன்.
அம்மா அம்மா மூலம்.
இது வழங்கினது இவ அம்மாவும் தொடர்பாக ஜெயந்தினி ஈசன் அண்ணா குடும்பத்துக்கும் நான் மிக்க மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவங்க இன்னும் நீண்ட ஆயுளுடனும் வாழணும், நல்ல சந்தோஷமாக அவங்களோட குடும்பம் வாழணும் என்று நான் இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். அவங்களுக்கு நன்றி, கோடான கோடி நன்றிகள்.